Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சாரதா ஸ்வேதா கிட்ட என்னம்மா எங்கே போன துரை, என்ன நடக்குதுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட ஸ்வேதா வந்துட்டு எல்லாமே ஆதி மாமாக்கு தெரியும், அவர் தான் இதை ஏதோ பண்ணி வச்சிருக்காரு அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு ஆதியை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கா, அந்த மாதிரி பண்ணுற ஆள்லாம் கிடையாது, நீ தப்பாக புரிஞ்சுக்கிற, தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசாதன்னு கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. திரும்பவும் ஆதி இறங்கி வருவாங்க.
அறிவு
ஆதியை பார்த்துட்டு மாப்பிள்ளை உங்களுக்கு துரை எங்கே இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி அவன் எங்கே எப்படி எந்த கோலத்தில் கார் டிக்கில் இருக்கான்னு யாருக்கு தெரியும் அப்படின்வாங்க. எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லைன்னு ஸ்வேதா சொல்லுவாங்க. அதுக்கு அறிவை வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. தமிழ் வந்து கார் டிக்கில் தேடி கண்டுபிடிச்சாங்கல்ல, அது எல்லாமே நம்ம செஞ்சு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, அதுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, தேவையில்லாமல் நீங்கள் அதில் எங்களை சம்மந்தப்படுத்தி பேசாதீங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு முதல்ல நீங்கள் தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க.
ஸ்வேதா
அவங்க அப்பா கிட்ட என்னப்பா இப்போ பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அறிவு வந்துட்டு என்ன பண்ணுறது, நம்ம போய் எல்லா கார்லேயும் தேடி பார்க்க வேண்டியதான் எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்க எல்லா கார் டிக்கியும் ஓப்பன் பண்ணி தேடிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்து அப்பா இதெல்லாம் நமக்கு தேவையாப்பா, நம்ம அப்படியே விட்டுட்டு போயிடலாம்ப்பா, ஆனால் என்ன பண்ணுறது, அவனை நம்ம தேடி கண்டுபிடிச்சாகணும், இல்லைனா எல்லாருமே நம்மளை கேள்வி கேட்பாங்க, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இப்போ நான் அவனை தேடிட்டு இருக்கேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அறிவோம் வேற என்ன பண்ணுறது, அவனை நம்ம தேடி தான் ஆனால் ஆகணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் காரில் எல்லாமே தேடிட்டு இருக்கும்போது ஸ்வேதா வந்து அப்பா ஒருவேளை மாமாவோட காரில் கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு கார் கீ கொண்டு வந்து டிக்கி ஓப்பன் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அதில் இருக்க மாட்டாங்க.
துரை
அதை பார்த்து அறிவு செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. ஸ்வேதா வந்து அப்பா நான் வேணா உங்களுக்கு போயிட்டு பிபி மாத்திரை கொண்டு வரட்டுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு அறிவு வந்துட்டு எனக்கு தூக்க மாத்திரை கொண்டு வந்து கொடுமா, அதை போட்டுட்டு நான் மொத்தமாக போய் சேர்ந்துடுறேன், என்னால் இதெல்லாம் பார்த்துக்கவே இருக்கவே முடியல, அது மட்டும் இல்லாமல் இந்த சாரதா குரூப் ஆஃப் கம்பெனிலேருந்து எடுத்த காசில் நான் பெரிய வீடெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன் பாரு, நீ வேறு இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க, எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் நான் போய் சேர்ந்துட்டேன்னா உங்கள் அம்மா பாவம் என்னை கட்டின பாவத்துக்கு அவளுக்கு கஞ்சியோ கூழோ ஊற்று பார்த்துக்கோமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்பா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்போது வேறு என்ன பண்ணுறது, எனக்கு அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்கு, சரி வா போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போயிட்டு கார் டிக்கி ஓப்பன் பண்ணி தேடிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து துரை கிடைக்கவே மாட்டாங்க. இங்கே போலீஸ்லாம் வந்து ஒவ்வொரு வண்டியாக செக் பண்ணி அனுப்பிட்டு இருப்பாங்க. ஒரு கார் வரும், அதுக்கு நிறுத்திட்டு அந்த கார் டிக்கி ஓப்பன் பண்ண சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அது உள்ள ஒரு மூட்டை இருக்கும். அதை பார்த்த உடனே இன்ஸ்பெக்டர்லாம் கூப்பிட்டு வந்துடுவாங்க போலீஸ். இப்போ இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இறங்கி வந்து அந்த மூட்டையில் என்ன இருக்குது சொல்லு அப்படின்வாங்க. அதுக்கு டிரைவர் எனக்கு யார் என்னன்னே தெரியவே இல்லை, நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க சார் அப்படின்வாங்க. அந்த மூட்டையை ஓப்பன் பண்ணி பார்த்தா பார்த்தீங்கன்னா அதில் தூரம் மயக்கத்தில் இருப்பாங்க. அதை பார்த்து இன்ஸ்பெக்டர் போயிட்டு தண்ணி கொண்டு வந்து தெளிய அப்படின்வாங்க. தண்ணி தெளித்தாலும் அவர் பார்த்தீங்கன்னா முழிக்கவே மாட்டாங்க. இன்ஸ்பெக்டர் போயிட்டு நெஞ்சை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துரை வந்து கண் முழிப்பாங்க. அப்புறம் துரையை கூப்பிட்டு வந்து சேரில் உட்கார வச்சுட்டு விசாரிப்பாங்க.
யார் நீ, எப்படி நீ இந்த மூட்டைக்குள்ளே வந்த அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் துரை வந்து ஃப்ளாஷ்பேக்கில் நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. தமிழை கடத்துறதுக்காக மயக்க மருந்து கலந்த கர்ச்சிப்பை மூக்கில் வைக்கிறதுக்காக போவாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதி அந்த இடத்துக்கு போயிட்டு துரையோட மூக்கிலேயே அதை வச்சு மயக்கமடைய வச்சு கடத்திட்டு போயிடுறாங்க. அது எல்லாமே நினச்சி பார்த்துட்டு இந்த விஷயத்தை இப்போதைக்கு நம்ம போலீஸ்கிட்ட சொல்ல வேணாம், அதனால தேவையில்லாத பிரச்சனையாகும். அதுக்கப்புறம் ஆதியிலேருந்து அந்த வரையும் அவங்க வந்து ஆராய ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம தேவையில்லாமல் மாட்டிப்போன்ட்டு சொல்லி சரி சமாளிக்கலான்ட்டு சார் நான் எப்படி அந்த மூட்டைக்குள்ளே வந்தேன், எனக்கு என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியவே இல்லைங்க சார், அது என்னன்றதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், நான் உங்ககிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார் அப்படின்னாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர், நீ அந்த ஆதி வீட்டில் இருக்கவர் தானே, என்னைய ஆள் ஆளுக்கு நீங்கள் வந்துட்டு காணாமல் போயிட்டே இருக்கீங்க, உங்கள் வீட்டுக்குன்னு தனியாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வைக்கணும் போல இருக்குது. அன்னைக்கு என்னன்னா ஒரு குழந்தை காணாமல் போயிடுச்சு, கேட்டால் பால் எடுக்கிறதுக்காக போன டிக்கிக்குள்ளே மாட்டிக்கிட்டேன்னு சொல்லுது, இப்போ என்னன்னா நீ அந்த டிக்கிக்குள்ளே இருந்து வந்துட்டு இருக்கீங்க, என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள், எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டது வர வந்து சார் எனக்கும் ஒன்றுமே புரியவே இல்லை சார், என்ன நடந்துச்சுன்னே தெரியவே இல்லை, நீங்கள் தான் வந்து என்னன்றதை கண்டுபிடிக்கணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டரும் சரி சரி நான் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறேன், என்னன்றதை நான் கண்டுபிடிக்கிறேன், இப்போ நீ கிளம்பு அப்படின்வாங்க. துரையும் பார்த்தீங்கன்னா நடந்து வந்துட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா துரையை ஸ்வேதா அறிவு ரெண்டு பேருமே காரில் கூப்பிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வருவாங்க. அறிவு துரையை பார்த்து எப்படியோ பொழைச்சி வந்துட்டு போல இருக்க நீ அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே துரை இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உங்களால் தான் நான் இந்த மாதிரி ஆயிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ஆமாம் நாங்கள் தான் இதுக்கு காரணம் பாரு, எதை செஞ்சாலும் எங்ககிட்ட சொல்லிட்டு செய்யு, நாங்கள் சொல்லிகிட்டே தான் இருக்கோம், ஆனால் எதையுமே எங்கள் பேச்சை கேட்காம உன் இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு இப்போ தேவையில்லாமல் அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டியா வா போகலான்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போய் உட்கார வைப்பாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆதி சாரதா எல்லாருமே வருவாங்க. ஸ்வேதாவை பார்த்துட்டு இப்போ எங்கே இருந்த துரை, எங்கேருந்து கண்டுபிடிச்சிட்டு வந்த அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு வருவாங்க. துரை வீட்டுக்கு வந்த விஷயம் கேள்விப்பட்டு தான் வந்தோன்னு சொல்லிட்டு துரையை பார்த்துட்டு உன்னை யார் கடத்திட்டு போனாங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா துரை வந்துட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருப்பாங்க. உடனே ஆதி வந்துட்டு என்ன துரை அதான் கேட்குறாங்களா, யார் கடத்துனாங்கன்ற விஷயத்த சொல்லு, அப்போதானே அது யார் என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலாம், என்ன தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டு மாப்பிள்ளையை கடத்திட்டு போகலாம், அவங்களெல்லாம் நம்ம சும்மா விடலாமா அப்படின்வாங்க. அதெல்லாம் கேட்கும்போது அறிவுக்கு செமையாக டென்ஷன் ஆகும். எப்படிலாம் நடிக்கிறான் பாரு இவன் அப்படின்னு வந்து நினச்சிப்பாங்க. அறிவும் வந்துட்டு சார் என்னை யார் கடத்துனாங்க என்னன்றது எனக்கு தெரியவே இல்லை சார், நானே ஒரு மூட்டைக்குள்ளே தான் இருந்து வந்தேன்றது அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது, ஏதோ மயக்கம் அடைய வச்சுட்டு என்னை கடத்திட்டு போயிட்டாங்க, எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்வாங்க. சரி அவங்க எதனா பேசியிருப்பாங்கல்ல அப்படின்னு வந்து சொல்லி இன்ஸ்பெக்டர் கேட்கும்போது அதுக்கு துரை வந்துட்டு அவங்க ஹிந்திலேயே பேசினாங்க, எனக்கு ஒன்றுமே தெரியவே இல்லை சார் அப்படின்வாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் சரி நான் எப்போ கூப்பிட்டாலும் நீங்கள் ஸ்டேஷனுக்கு வரணும், நாங்கள் என்னன்றதை பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. ஆதியும் துரையை பார்த்து முறைச்சிக்கிட்டே பாரதி சாரதா எல்லாருமே அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ அறிவு போய் துரைக்கிட்ட இது எல்லாமே பண்ணது ஆதி தான் வந்து சொல்லிவிட வேண்டியதுதானே இன்ஸ்பெக்டர்கிட்ட, ஏன் சொல்லலை அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு துரை வந்துட்டு போங்க மாமா, நானே எவ்வளோ பேருக்கு பயம் காட்டியிருக்கேன்னு தெரியுமா, ஆனால் அவனை பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது, நான் பொழைச்சி வந்தது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அவன் என்னை உயிரோட விட்டு வச்சிருக்கானே அதுவே பெரிய விஷயம், இந்த மாதிரி நான் யாரையுமே பார்த்து பயந்ததில்லை தெரியுமா அப்படின்வாங்க. இப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.